Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரியான நியூ நியூ நியூவான பிளான்ஸை பற்றியெல்லாம் நம்ம சேனலில் நிறையவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நான் விலைக்கு தான் வாங்குறேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. நம்மளோட உறவுகள் யாருன்னே தெரியாமல், முகமே தெரியாத நம்முடைய சப்ஸ்கிரைபர் உறவுகள் வந்து இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய பெட்டியில் இந்த பெட்டி நிறைய நமக்கு பிளான்ட்டுங்க என்னெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, முன்னாடியே கூட இன்ஃபார்ம்லாம் பண்ணுறதில்ல. எல்லாரும் அவங்க அவங்களா அவங்கவுங்களா நம்ம வீட்டு அட்ரஸை வந்து நம்ம Jaya's Garden டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோமா, பார்த்து பார்த்து தினம் தினம் கொரியர். இன்னைக்கு கூட ஒருத்தங்க கேட்டாங்க, இந்த கொரியர் சார்ஜ் எல்லாம், அவனுக்கு கொரியர் சார்ஜ் கூட யாருமே என்கிட்ட வாங்குறது இல்லை, என்கிட்ட என்ன இல்லைன்னு பார்த்து பார்த்து அன்பு உறவுகள் அனுப்புகிறாங்க. ஆனால் நிறைய விதைகளை இன்னும் நான் போட முடியாமல் வச்சுருக்கேன். கட்டிங்ஸ் மட்டும் உடனே உடனே வச்சுருவேன். ஏன்னா எவ்வளோ பாட் ரெடி பண்ணுறது. நான் வீட்டில் இருந்தேன்னா நீங்கள் கொடுக்குற அத்தனையும் நான் மாடியை நிறச்சி பக்கத்தில் ரெண்டு மூணு மாடியை வந்து வாடகைக்கு கேட்டு இல்லைன்னா அவங்கக்கிட்ட சொல்லி அதுலேயும் நான் வச்சுருந்துருப்பேன். ஆனால் வேலை பார்க்குறனால என்னால் எல்லாத்தையும் வைக்க முடியல. சில உறவுகள் கொடுத்துட்டு என்ன இன்னும் வைக்கலையா அப்படின்லாம் கேட்குறாங்க. அன்பு மழையில் நனைஞ்சு போய் இருக்கிறேங்க. இது என்ன தெரியுமா, இது இவ்வளோ அனுப்பியிருக்காங்கங்க. இது அவ்வளோவுமே வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்குனுடைய கட்டிங்ஸ். சர்க்கரை வள்ளிக்கிழங்குல என்ன பெருசாக இருக்க போகுதுன்னு தானே கேட்குறீங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சிவப்பு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அப்புறமா வந்து வெள்ளை சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இதுதான் எனக்கு தெரியும். உங்களுக்கு யாருக்காவது புதுசாக எதுவும் தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது என்ன அப்படின்னா பார்க்குறதுக்கு பீட்ரூட் மாதிரியே இருக்குது. நான் வேணும்னா அதோட ஃபிகரை வந்து இமேஜை வந்து உங்களுக்கு நான் இதில் போடுறேன். பீட்ரூட் மாதிரியே இருக்குது. கட் பண்ணாலும் பீட்ரூட் கலர்லேயே இருக்குமா உள்ள. பயங்கர ஸ்வீட்டாக இருக்குமாங்க. இது வந்து அதுதான் சரிங்களா. இவ்வளோ கட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ எட்டு ஒம்பது மாத கிழங்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் மூணு மாத கிழங்கு சரியா. அடுத்து எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம் அனுப்பியிருக்காங்க. இங்கே பாருங்க, நெய் மிளகாய். நம்ம வீட்டு நெய் மிளகாய் சிவப்பாக இருக்கும், இதை விட பெருசாக இருக்கும் இல்லையா. இந்த நெய் மிளகாய் இது ஒரு வெரைட்டிங்க. நீங்கள் ரெண்டு சமைச்சுக்கோங்க. கால் துண்டு தான் இதையும் போடணுமா, காரம் ஜாஸ்தி இருக்குமா, நெய்வாடையும் ஜாஸ்தியாக இருக்குமா. ஆனால் இது ஒரு ரகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நெய் மிளகாயும் வள வ வளர்த்து ஒளருது. எதுக்கு ஒளருது அப்படின்னா சந்தோஷம் மிகுதியில் வாய் ஒளருது, வேற ஒன்றும் இல்லை. அளவுக்கு அதிகமான சந்தோஷம் இருந்தாலும் வாய் கொளரும், அளவுக்கு அதிகமான கவலை இருந்தாலும் கொளரும். நமக்கு வந்து சந்தோஷம் சந்தோஷம் நேற்றுல இருந்து இந்த செடிகளை பார்த்தா நம்மலாம் கார்டன் லவர்ஸ் எல்லாருமே ஒரு செடி பைத்தியம் வந்து ஓசியில் இப்படி வந்து நிறைய பேர் வந்து இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க கேட்காம அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்னு மட்டும் நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணி பாருங்களேன். அதனால தான் இப்படிலாம் வளரிக்கிட்டு இருக்கிறேன். இது ரெண்டு நெய் மிளகாயுமே நம்ம போட போகிறோம், இவங்களை வளர்த்து எடுக்க போகிறோம். இதோட ஷேடையும் வருங்காலத்தில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். இந்த கட்டிங்ஸும் வருங்காலத்தில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். எனக்கு உண்மையாகவே இது புதுசு, இது எனக்கு தெரியவே தெரியாது.
அதுக்கப்புறம் இதில் ரெண்டு வெரை வெரைட்டிஸ் ஆஃப் சங்குப்பூ சீடு இருக்குது. இது என்ன அப்படின்னா நம்ம வீட்டை வந்து சிங்கிள் பெட்டலில் ஒயிட் இருக்குது, சிங்கிள் பெட்டலில் ப்ளூ இருக்குது. அதெல்லாம் டீ போட்டு குடிப்போம். இது வந்து அடுக்கு போலங்க, அடுக்குலேயே லைட் ப்ளூவும் டார்க் ப்ளூவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஆட்டுக்கொம்பு கால்வெள்ளி கிழங்கா காவாலி கிழங்கு நாலு கொடுத்துருக்காங்க. நமக்கு அந்த பிரதரும் அனுப்பியிருக்காங்க, அது இன்னும் நான் உங்களுக்கு போடலை. அதுக்கப்புறம் இது பாருங்களேன், அப்படியே எப்படி அனுப்பி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் கட்டிங்ஸ் அனுப்புனாங்க, அது முளைச்சி வர்றதுக்கு இப்போ தான் ஒரு குட்டி இலை தான் வந்திருக்கு. ஆனால் இவங்க பாருங்கள் அப்படி செடியவே கொடுத்துட்டாங்க. இது வந்து சீக்கிரமாக பிக்கப் ஆகி வந்துடுவோம். அதே தொட்டியில் கொண்டு போய் இப்போ நான் போய் நட்டுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் எனக்கு உண்மையாக வாழ்க்கையில் ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இதெல்லாம் தெரியவே தெரியாது. இங்கே பாருங்கள் என்ன கலரில் இருக்குது. இது வந்து சிலோனில் உள்ளவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பர்பிள் யாமா. இது அந்த பிரதரும் எனக்கு குட்டியாக ஒன்று அனுப்பியிருக்காங்க. இவங்க இதை வந்து இப்படியே வந்து சாணம் தடவி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாக்க இதுலேருந்து நிறைய முளைப்பு வருமா, அதுக்கப்புறம் நட்டுக்கணுமா. அப்படி இல்லைன்னா கொக்கோ பீட்டுக்குள்ளே முக்கி வச்சோம்னா நல்லா முளைப்பு வந்தப்புறம் வேறு ஒரு இதில் வைங்க, நிறைய வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்டானது. எனக்கு வந்து இன்னும் உங்களுக்கு வேறு என்னென்ன அனுப்பன்னு ஐடியா இல்லாதனால இப்போதைக்கு இது மட்டும் அனுப்பி தந்திருக்கேன். இனி வருங்காலத்தில் தொடர்ந்து உங்களுக்கு நான் நிறைய அனுப்பி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் வந்து உதயா மகேந்திரன் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. உங்களோட நன்றி, உங்களோட அன்புக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்றைக்குமே நம்மளுடைய உறவுகள் இருபத்தி ரெண்டாயிரம் பேரையும் என்னால் மறக்கவே முடியாது. யார் ஒருத்தரையும் வந்து இவங்க அவங்கன்னு பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு என்னுடைய உறவுகள் அத்தனை பேரும் எனக்கு வந்து கட்டிங்ஸு, சீடு, கிழங்குன்னு அப்படின்னு நனைய வைக்கிறீங்க. யாருக்கு எதை கொடுத்தா ரொம்ப பிடிக்குமோ அதை கொடுத்து தினம் தினம் மகிழ்ச்சியில் வந்து அப்பா அந்த மகிழ்ச்சியே என்னால் தாங்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு நான் நனைஞ்சு போய் இருக்கிறேன். Okay, thank you, thank you so much sister. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். என்கிட்ட வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களோடது மாதிரி தாங்க. நான் வளர்த்தேன்னா கண்டிப்பாக யாருக்குங்க கொடுக்க போகிறேன், உங்களுக்காக தான் வளர்க்க போகிறேன், உங்களுக்காக தான் கொடுக்க போகிறேன், சரிங்களா? அதனால் நீங்களும் இதை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Jaya's Garden சேனலை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடணும், சரிங்களா? நீங்கள் மட்டும் சீடு வாங்கினா போதுமா? உங்களுடைய நட்புகள், உங்களோட உறவுகளும் நிறைய ஃப்ரீ சீட்ஸ் வாங்கி அவங்களும் மாடித்தோட்டம் வைக்க வேணாமா? அதனால் அனுப்பி தருவீங்களா? குறைஞ்சது ஒவ்வொரு உறவுகளும் ஒரு ஐந்து பேருக்கு தினம் தினம் வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம குடும்பத்தை பெரிய குடும்பமாக மாற்றணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. நிறைவேற்றி தருவீங்களா? Okay, take care, bye bye, happy gardening, see you.